liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சக்தி இயக்கத்தை சார்ந்த Krithika Tharan அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் liberty நேயர்களுக்கும் தங்களுக்கும்.
இப்போ தமிழக காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai அவர்கள் தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. நீங்கள் வந்து மதவாத சக்திகளுக்கு எதிராக இருக்கீங்க, நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு வரணும், காங்கிரஸோடு சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு கொடுக்குறாரு. இன்னொரு புறத்தில் திமுக மீதும் விமர்சனம் வைச்சார் கடந்த சில நாட்களுக்கு முன்பு. அதாவது இந்த அரசின் மீது எனக்கு விமர்சனம் இருக்குது, பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கல, அது போன்ற சின்ன சின்ன விமர்சனங்கள்லாம் அந்த அரசின் மீது எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தையும் பதிவிடுறாரு. இப்போ திமுக மீது ஒரு விமர்சனம் வைக்கிறாரு, விஜய்க்கு ஒரு அழைப்பு கொடுக்குறாரு. இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கலாம்?
சோ விமர்சனம் விஎஸ் அழைப்பு அப்படின்னு சொல்றீங்க. அவரோட அழைப்பை மட்டும் பாக்குறீங்க, அவரோட விமர்சனத்தை மட்டும் பாக்குறீங்க. ஆனா அந்த விமர்சனத்துல வந்து என்ன அப்படின்னா, திமுக மேல உள்ள அக்கறை, எலெக்ஷன் வருது 1000 ரூபாய் கொடுத்தா நல்லதாச்சே அப்படிங்கிற ஒரு அக்கறை. ஏன்னா கூட்டணி வந்து திமுக எலெக்ஷன் கூட்டணி நாங்க தான் அப்படின்னு முடிவாயிடுச்சு. அப்ப நாங்க சேர்ந்து செஞ்சா என்னென்ன விமர்சனம் இருக்கோ அப்ப அதெல்லாம் இப்ப ஏங்க உங்க அம்மா மேல உங்களுக்கு விமர்சனம் இல்லையா, உங்க அப்பா மேல விமர்சனம் இல்லையா, அண்ணன் தம்பி மேல இல்லையா, அக்கா தங்கச்சி மேல இல்லையா? நம்ம ஒரு குடும்பம். நாளைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போனா 5 பேரும் சேர்ந்து போவோம். ஆனா குடும்பத்துக்குள்ள விமர்சனம் வேணும். என் கணவன் மனைவியோட அதிகமா யார் சண்டை போடுறது? சோ நாங்கள் கூட்டணிக்குள் எங்களுக்குள் 1000 விமர்சனம் இருக்கும், எங்கள் சேர்ந்து முன்னேறத்துக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்கும், அதை நாங்க வைப்போம். அது வேற. அழைப்பு கொடுத்ததுன்னு நீங்க பாத்தீங்கன்னா டெல்லியில ஏஏபி இருக்கு, மகாராஷ்டிரால எப்படி எல்லாம் சிவசேனாவோட கூட நாங்க சேர்ந்திருக்கோம் அப்படின்னு தெரியும். ஏன் அப்படின்னா மதவாத சக்தியை நாம் 5 வருடங்கள் முறியடிக்காவிட்டால் மிகப்பெரிய பிரச்சனை இந்தியா சந்திக்க நேரிடும். இது இந்தியா மீது உள்ள பாசம். நம் காங்கிரஸ் தலைவருக்கு இந்தியா மீது உள்ள பெரும் பாசத்தில் ஒரு ஓட்டு கூட மதவாத சக்திக்கு ஆதரவா போயிடக்கூடாது. விஜய் அவர்களால் சில விஷயங்கள் 2029 தேர்தல்ல மதவாத சக்திகளுக்கு ஆதரவா போயிடுச்சு அப்படின்னா அது ஒரு பி டீம் மாதிரி ஆயிடும். விஜய் நிஜமாகவே மதவாத சக்திக்கு எதிராக இருப்பெனில் அவர் பி டீமாக இல்லாமல் இருக்க வேண்டும். பி டீம் என்பதால் மதவாத சக்திகளுக்கு எதிரான ஓட்டை பிரிப்பதுதான் பி டீம். நீங்க பி டீமா இருக்கணுமா, மதவாத சக்தியை நிஜமாவே எதிர்க்கணுமான்னு விஜய் முடிவு பண்ணிக்கணும்.
இன்னும் 10 மாதங்கள்ல
அது அதை முடிவு பண்ண வேண்டியது வந்து தமிழ்நாட்டுல இந்திய கூட்டணியின் தலைவரான நம் முதல்வர். அதை தான் காங்கிரஸ் தலைவர் சொல்லியிருக்கிறார். இதை முடிவு செய்ய வேண்டியது திமுக தலைவர். அது நான் இந்திய அளவில் இந்தியா கூட்டணி சார்பாக நான் அழைப்பு விடுக்கிறேன். எப்படி என்பதை நம் தமிழக முதல்வர் முடிவு செய்வார் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கார். அதை திருச்சியெல்லாம் நம்ம பேசக்கூடாது ஆக்சுவலி. சோ அந்த அழகான விஷயத்த எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். மதவாத சக்திக்கு எதிராக ஒரு ஓட்டு கூட போயிடக்கூடாது. அவர் மேல நம்மளுக்கு இப்ப எவ்வளவோ இருக்கும்.
விஜய் வந்து திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டில்
நம்ம வந்து கிண்டல் பண்ணுவோம், அணில்னு சொல்லுவாங்க ஓட்டர்களை, அதெல்லாம் வந்து நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை. அதே சமயம் நாம் யாரை எதிர்க்கிறோம் அது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு அதானி வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஆயிருக்காருன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். அதானி கை இந்தியா போகாமல் இருக்க வேண்டும் என்றால் விஜய் மதவாத சக்திக்கு எதிராக இருப்பது நிஜம் என்றால் அவர் பி டீம் என்பதிலிருந்து விலகி வர வேண்டும்.
விஜய் திமுக எதிர்ப்புல ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. ஏற்கனவே எங்கள் கூட சேர்ந்து பயணிங்க, எங்கள் கூட சேர்ந்து பயணிச்சிங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறாரு. இன்னும் தேர்தலுக்கு 10 மாத காலங்கள் தான் இருக்குது. இந்த சூழலில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் திமுக மீது ஒரு விமர்சனமும் விஜய் மீது ஒரு கரிசனமும் காட்டும் பொழுது ஒரு சந்தேகம் எழத்தானே செய்யும். ஒருவேளை கூட்டணி நிலைப்பாடு மாறப்போகுதோ?
நீங்க தமிழரான அழகா எதுகை முனை கரிசனம் விமர்சனம் என்று சொன்னாலும் கூட இது இந்திய கூட்டணி. இப்ப ஏஏபி டெல்லி தேர்தலில் ஏஏபியும் காங்கிரஸும் எப்படி முடிவு இருக்கு? ஏஏபி உருவானதே வந்து காங்கிரஸ்க்கு எதிராக தான். எலெக்ஷன் அப்ப நாங்க பி டீமா இருக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு தான் காங்கிரஸோட சேர்ந்தாங்க. உண்மையில வந்து டெல்லியில வந்து நாங்க படுதோல்வி அடையறதுக்கு காரணம் வந்து அந்த கூட்டணி கூட. ஏன் அப்படின்னா ஏஏபிக்கு காங்கிரஸ்க்கு எதிரான மக்கள் ஏஏபியிலும் ஏஏபிக்கு எதிரான மக்கள் காங்கிரஸ்லயும் இருந்தாங்க. ஆனா அது ஒரு மிக அழகான கூட்டணி. ஏனென்றால் மதவாத சக்தியை தடுத்து நிறுத்த மத்திய ஆட்சியில் எல்லாரும் சேரணும், எல்லா கட்சிகளும் சேரணும். அது வந்து இந்திய கூட்டணியின் கொள்கை. அந்த கொள்கையை முன்னெடுத்ததே நம் முதல்வர் தான். நம் முதல்வர் இருக்காரு, திருமாவளவன் அவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து பேச வேண்டிய ஒரு விஷயம். அதை அழகாக செல்வ பெருந்தகை நம் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காரு. நடக்கட்டுமே, நல்லது தானே. நல்லது நடந்து நல்லது செஞ்சா ஏங்க தப்புன்னு நம்ம பேசணும்? விமர்சனம் கரிசனம் எல்லாம் பேசணும். Let it be. யார் RSSக்கு எதிராக வந்தாலும் அவர்களை இந்தியா கூட்டணி வரவேற்கும். RSSக்கு ஆதரவாக நீங்கள் ஓட்டை பிரித்தால் நீங்களும் RSS தான். அவ்வளவுதான். So simple.
இல்லை, திமுக எதிர்பார்ட்டு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய விஜயை காங்கிரஸுக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு கொடுக்கிறது
ஏங்க அதான் ஏஏபியே நான் சொல்லிட்டேனே, நாங்க ஏஏபியே நாங்க சேர்த்து வச்சிருக்கோம். இதை விட என்னங்க எக்ஸாம்பிள் வேணும் உங்களுக்கு? ஏஏபியும் காங்கிரஸும் வந்து பூனையும் என்ன சொல்றது எதிரிகள், இந்த டாம் அண்ட் ஜெரி மாதிரியான எதிரிகள்.
எலியும் பூனையும்.
நாங்க அவங்களோடய கூட்டணி வச்சிருக்கோம். சிவசேனாவோட நாங்க வந்து சிவசேனை கொள்கை ரீதியால கூட எங்களோட ஒத்து போகாது. நாங்க சமூக நீதி பேசுவோம், அவங்க வேற பேசுவாங்க. அப்படி இருந்தாலும் மதவாத சக்திக்கு எதிராக என்றால் எங்க லாலு அவர்களோட நிறைய ஒத்து போகுமோ? போகாது. சரத்பவார் அவர்களோட ஒத்து போகுதா? இல்ல. ஏன் காங்கிரஸ்க்கு திமுகவும் அப்படியே ஃபுல்லாவே ஒத்து போகுமா? இல்ல. கொள்கை ரீதியாவே நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் கூட்டணி தொடர்கிறது என்றால் எல்லாரும் மதவாத சக்திக்கு எதிராக போராட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. 2029 நிஜமாகவே விஜய் அவர்கள் மதவாத சக்திக்கு எதிராக இருந்தால் எங்கள் கூட்டணிக்கு வருவார். தமிழ்நாட்டு அரசியலை அவங்க தனியா பார்த்து.
ஆளுநர் விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் அதிரடியான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த துணைவேந்தர் நியமனத்தில் தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையேயான அந்த பிரச்சனையை சுமூகமாக பேசி முடிங்க, இல்லைன்னா உச்சநீதிமன்றமே தலையிட வேண்டி இருக்கும்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஆளுநர் தரப்பில் அந்த மத்திய அரசு வக்கீல் வந்து ஒரு வாரம் தள்ளி போடுங்க வழக்குன்னு சொன்னதுக்கு அப்படிலாம் தள்ளி போட முடியாது, அடுத்த வாரமே இறுதி விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆளுநர் விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆளுநர் விவகாரம் என்ன, ஆளுநர் பதவிக்கு வந்ததுல இருந்தே இருக்கு. என்ன அப்படின்னா, அவர் வந்து தமிழக அரசுக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்கிறது, திமுக அரசுக்கு நிலைப்பாடு இருக்கிறது அப்படிங்கிறது வேற. திமுக ஒரு கட்சி ரீதியா அவங்க பாஜக திமுகன்னு அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் தனி. அதே சமயம் தமிழ்நாடு மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசை செயல்படாமல் முடக்குவது என்பது தமிழர்களுக்கு எதிர்ப்பானது. இவர் வந்து திமுக அரசை எதிர்க்கிறாரா இல்ல தமிழ் மக்களை எதிர்க்கிறாரா? இவரோட நடவடிக்கை எல்லாமே இப்ப போய் ஒரு மகாராஷ்டிரால போய் மராத்திக்கு எதிராக பேசிட முடியாது. கர்நாடகால போய் கன்னட வாழ்த்துக்கு எதிராக நீங்க பேசிட முடியாது. கன்னடாக்கு கொடி உண்டு, அதுக்கு எதிராக நீங்க எதுவும் பண்ணிட முடியாது. நம்ம தமிழர்களை இளிச்ச வாய்த்தனமா, நம்மளுக்கு உணர்வே இல்லாத ஜடமா, நம்ம வந்து கருத்துரிமைக்கு மதிப்பு கொடுப்பவர்கள் என்பதால் நம்மளோட ஆளுநர் கருத்தையும் எடுத்துப்போம், எதிரான எந்த கருத்தையும் எடுத்துப்போம் அப்படின்னு எல்லா கருத்துக்களுக்கும் நாம் இடம் கொடுப்பதால் நம்ம இளிச்ச வாயர்களாக ஆளுநர் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காரு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் திமுக அரசு கொண்டு வந்த சட்டங்களுக்கு தான் இவர் ஒப்புதல் அளிக்கிறேன்னு. அதிமுக அரசு கொண்டு வந்த சட்டத்துக்கும் இவர் இன்னி வரைக்கும் ஒப்புதல் அளிக்கல. சரி, சட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்கல, இது தமிழ ஜனநாயகத்துக்கு எதிரானது. இது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயலை ஆளுநர், மாண்புமிகு ஆளுநர் கையில் எடுத்திருக்கிறார். இரண்டாவது தமிழ் தாய், அது வந்து ஃபர்ஸ்ட் தமிழர்களுக்கான எதிரான ஜனநாயக நிலைப்பாடு முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட் தமிழ் தாய் வாழ்த்து. முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து, முடியிறப்ப தேசிய கீதம். இது தமிழ்நாட்டின் மரபு. இவர் மரபு கலாச்சாரம்னு கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருக்காரு. கண்ணா பின்னான்னு கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, நம்ம வந்து மாடர்ன் தான் இல்லைன்னு நான் சொல்ல, தமிழர்கள் வந்து கலாச்சார ரீதியாக எண்ணங்களில் மிக சமூக நீதியை அதிக அளவில் வைத்திருக்கும் மாடர்னான, அதனால்தான் அவரோட கருத்தெல்லாம் நம்ம கொதித்து எழல, போராட்டத்துக்கு போகல. இதே அவர் வேற மாநிலத்துல அவர் பேசி இருந்தான்னு வச்சுங்க, நடக்கிறதே வேறையா இருக்கும். நம்மளோட மரபு என்ன? தமிழ் தாய் வாழ்த்து, தேசிய கீதம் கடைசியில. நான் வந்து தேசிய கீதம் இசைச்சாதான் இருப்பேன் அப்படிங்கிறது வேற விஷயம். நாங்க நம்ம இசைக்க மாட்டோம்னு சொன்னா தப்பு. நம்ம இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர்கள் நம்மள சொல்லலாம். எங்களோட மரபுப்படி நாங்க முதல்ல தமிழ், ரெண்டாவது இந்தியா அப்படின்னா நம்ம தமிழர்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடு எடுப்பது அப்பனா அவர் ஏன் தமிழ்நாட்டு ஆளுநரா இருக்கணும்?
ஏன் எழுந்து போகணும்? மூன்றாவது, நம்ம சுப்ரீம் கோர்ட் துணைவேந்தர்கள் நியமனம், அதுல சிக்கல்கள் ஏற்படுத்துறாரு. இதனால நம்மளோட கல்லூரி மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அப்படி என்றால் நம் கல்விக்கு எதிராகவும் தமிழர்களின் கல்வி நலனுக்கு எதிராகவும் ஆளுநர் செயற்படுகிறார். இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், அரசாங்கத்தில் எல்லா விஷயத்திலையும் இவரோட தலையீடும் இவரோட தேவையில்லாத கருத்துக்களும் மாண்புமிகு ஆளுநர் வெளியிட்டுக்கிட்டே இருக்கார். இது வந்து ஒரு அரசை தொடர்ந்து டிஸ்டர்ப் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இவங்க ஆளுநர் பிரச்சனையை பார்ப்பாங்களா, ஆளும் அரசை கவனிப்பாங்க? தினம் தினம் ஆளுநர் பிரச்சனையை இவங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை அமைச்சர்கள் தீட்டுவாங்களா, இவங்க ஆளுநர்கிட்ட போய் டெய்லி டெய்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ டோட்டல் செக்ரட்டரியேட்டே இவர் முடுக்கிற விஷயத்தை வந்து இவர் பண்ணிட்டு இருக்காரு, டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு. அதை தாண்டி தான் திமுக அரசு செயல்பட்டு இருக்கு. அதுக்கு அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இது நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட், போன தடவை உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தப்ப பொன்முடி அவர்களுக்கு நான் இது பண்ண மாட்டேன்னு சொன்னப்ப அந்த உச்ச நீதிமன்றமே இல்ல நீங்க போய் தான் செய்யணும்னு சொல்லி செஞ்சாங்க. அதை விட மிக மிக மோசமான ஒரு விஷயத்தை இப்ப கையில எடுத்திருக்காரு. அது இந்திரா காந்தி அவர்கள் செக்யூலரிசம் என்று சொல்வது என்பது யூரோப்பியன் ஐடியாலஜி, அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று நம் தமிழர்கள் பண்ணிட்டு இருக்கோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொல்றோமா இல்லையா? ஃபைண்டிங் ஒன்னஸ் அப்படின்னு இருக்கு, டியூவாலிட்டி பிலாசபி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது எல்லார்ட்டையும் விதவிதமான விஷயங்கள் இருக்கும், ஒரே கடவுள்னு அடக்கக்கூடாது. எல்லா கடவுள்களையும் எல்லா நாத்திகர்கள் உட்பட ஆத்திகர்கள் உட்பட எல்லாரும் சேர்ந்ததுதான் தமிழர்கள். தமிழ்நாட்டோட முன்னேற்றத்தை நோக்கி போக வேண்டும் என்பதுதான் அந்த ஃபைண்டிங் ஒன்னஸ். அதுதான் நிஜமான ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாரும் ஒரு கோலை நோக்கி செய்வது. அந்த கோல்ல என்ன இருக்கணும்னா சமூக நீதி இருக்கும். அந்த எல்லாரும் சமம், எல்லாரும் சேர்ந்து முன்னேறுவோம். அப்படி இருந்து அப்படி பேசினானா பரவாயில்ல. இவர் என்ன சொல்றாரு, செக்யூலரிசம் அப்படிங்கிறது யூரோப்பியன் தாட்ஸ், இந்திரா காந்தி சொன்னதே தவறு அப்படின்னு பேசுறாரு. இந்திரா காந்தியை பத்தி அவருக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு ஜமீன்தார்களை ஒழித்தது இந்திரா காந்தி அவர்கள். இன்று கர்நாடகால நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் சக்தி இயக்கத்துக்காக, மாவட்ட ரீதியாக டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒரு 10 மாவட்டங்களுக்கு மேல தனியாவே எல்லா இடத்துக்கும் போய் பெண்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். பல பெண்கள் சொல்றது, எனக்கு இந்த நிலத்தை கொடுத்த இந்திரா காந்தி அவர்கள், வீடை கொடுத்தது இந்திரா காந்தி அவர்கள். இந்த மாதிரியான மத்திய அரசில் சமூக நீதிக்கான சட்டங்களை காங்கிரஸ் இயற்றியது போல் பிஜேபி ஏதாவது ஏற்றி இருக்கா? இவங்கள் சக்கர சமூக நீதியை பற்றி பேசவோ செக்குலரிசத்தை பற்றி பேசவோ எதுவுமே இல்லை. வெற்று பெருங்காய டப்பா, ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரியான தேவையில்லாத பிரிவினைவாத பேச்சுகளை ஒரு மாண்புமிகு ஆளுநர் பேசாமல் இருப்பது நலம்.
அமைச்சர் பொன்முடி விவகாரத்தில் ஆளுநர் வந்து உடனடியாக உச்சநீதிமன்றம் சொன்ன உடனே அடுத்த நாளே வந்து அந்த பதவி பிரமாணம் பண்ணி வச்சார். இப்போ இந்த முறையும் உச்சநீதிமன்றம் அடுத்த வாரம் இறுதி விசாரணைன்னு ஒரு கெடு கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஆளுநருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஒரு பல்ட்டி அடிக்கக்கூடிய மனநிலைக்கு வருவாரா? எப்படி பார்க்குறீங்க?
வேற வழியே இல்லையே. உச்ச நீதிமன்றம் சொல்லியாச்சுன்னா வந்துதான் ஆகணும். பல்டி அடிக்கிறது தான் அவரோட பழக்கமா வச்சிருக்காரு. அதாவது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பிஹேவியரா தான் இதை நான் பாக்குறேன். அதாவது அண்ணாமலை விஎஸ் ஆளுநர் அப்படின்னு கூட நான் பாக்குறேன். ஏனென்றால் வந்து ஜஸ்ட் ஒரு அரசியல் விமர்சகரா நான் சொல்றேன். எனக்கு வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர்னு அண்ணாமலை மேலேயும் மதிப்பு இருக்கு, மாண்புமிகு ஆளுநர் அவர் மேலேயும் மதிப்பு இருக்கு. ஐ மீன் டெமோக்ராட்டிக் பர்சன், கருத்துரிமைக்கு ஆதரவான ஆளுநர். சோ அவங்க ரெண்டு பேருக்குமே கருத்துக்களை சொல்வதை விட பிரிவினைவாத கருத்துக்களை சொல்லி அட்டென்ஷன் சீக்கிங் பிஹேவியர் ஜாஸ்தியா இருக்கு. எப்படியாவது இந்த சாணக்கிய நீதினு ஒண்ணு இருக்கு, எப்படியாவது நீ வெளிச்சத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு சாணக்கியர் எழுதியிருக்காரு. அப்பதான் நீ ஒரு அரசுல வந்து இது பண்ணுவேன். ஆளுநரும் அண்ணாமலையும் அவங்க பிஜேபி கல்ச்சர்லயே என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அடித்து விட்டதாக பொய் கட்டு போட்டுட்டு ஒரு எம்பியே போய் படுத்தார். அது போல அவங்க எதையாவது சொல்லணும், எதையாவது பேசணும். எனக்கு மதிப்பு மரியாதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மதிப்பு மரியாதையெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த டீம் பார்த்துக்கும், அதற்கான டிஜிட்டல் டீம் இருக்கு, அதை அவங்க பார்த்துப்பாங்க. நான் எவ்வளவு கேவலமா பேசினாலும் பரவாயில்ல அப்படின்னு மிக மோசமான விஷயங்களை முன்னெடுப்பது அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு பிஜேபிக்கு தான் பிரச்சனை. ஏன்னா தமிழர்கள் மிக அறிவானவர். நீங்க என்ன அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணாலும் இங்க ஒர்க் அவுட் ஆகாது. இங்க ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கறனாலதான் இவங்க பி டீமை தொடர்ந்து இறக்கிக்கிட்டே இருக்காங்க. பெரியாருக்கு எதிராக சீமான் போன்றவர்கள், பெரியாருக்கு எதிராக மிச்சம் எல்லாரையும் பேச வைக்கிறது, அப்படி போன்ற பி டீமை இறக்குறாங்க. ஏன்னா இவங்க விஷயங்கள் எதுவுமே தமிழர்களிடம் எடுபடாது. இனிமேல் நீங்க என்னதான் அட்டென்ஷன் சீக்கிங் செய்திகள்ல வந்தாலும் உங்களை ஒரு கேலிப்பொருளாக பார்க்கக்கூடிய அளவுக்கு தமிழர்கள் வந்து விட்டார்கள் என்பதுதான் ஆளுநர் பதவிக்கு நடந்த ஒரு பிரச்சனையாக நான் கருதுகிறேன். சோ அவரு மனது மாறி தமிழ் மக்களிடம் நல்ல பேர் எடுத்தா நல்லது, அவருக்கு நல்லது, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.